42 கிலோமீட்டர் ஓடுறது ஒரு சாதாரண விஷயம்னு நினைச்சீங்களா? கிடையாது. அது உங்க உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு மிகப்பெரிய Biological War. Marathon ஓடும்போது உங்க உடம்புக்குள்ள என்ன நடக்குது? வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்துல முதல் 30 நிமிஷம் உங்க உடம்பு ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையையும் தசையில இருக்கிற கிளைக்கோஜனையும் எரிபொருளா யூஸ் பண்ணும். இது ஈஸியான எனர்ஜி. ஆனா ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டினதும் இந்த எனர்ஜி மொத்தமா தீந்து போயிடும். இப்போதான் ஆட்டம் ஆரம்பம். உடம்பு வேற வழி இல்லாம உங்க உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைக்க ஆரம்பிக்கும். இதத்தான் ரன்னர்ஸ் ஹிட்டிங் the வால்னு சொல்வாங்க. கொழுப்பை எரிக்கிறது உடம்புக்கு ரொம்ப கஷ்டம். அதனால உங்க மூளைக்கு போற குளுக்கோஸ் குறையும். உடனே மூளை, டேய் ஆபத்து, இதுக்கு மேல ஓடாத, நில்லுடான்னு உடம்புக்கு ஆர்டர் போடும். உங்க கால் கல்லு மாதிரி கனக்க ஆரம்பிக்கும். ஆனா அதை மீறி ஓடுறது தான் உண்மையான marathon. இப்போ உங்க இதய துடிப்பு 3 மடங்கு எகிரி இருக்கும். உடம்பு சூடு ஜுரம் அடிக்கிற அளவுக்கு ஏறிடும். இத தணிக்க லிட்டரு கணக்குல வேர்வை கொட்டும். இன்னொரு பக்கம் தொடர்ந்து ஓடுறதால உங்க கால் தசை நார்கள், அதாவது மசில் ஃபைபர்ஸ் அங்கங்க கிழிஞ்சிடும். இது பயங்கரமான வலியை கொடுக்கும். ஆனா திடீர்னு ஒரு மேஜிக் நடக்கும். அதுதான் runners high. அந்த வலியை தாங்க உங்க மூளையே என்டார்ஃபின்ங்கிற இயற்கை போதை மருந்த சுரக்கும். வலி மறைஞ்சு திடீர்னு ஒரு சந்தோஷம் வரும். இவ்வளவு கஷ்டப்பட்டு marathon முடிச்சதும் உடம்பு பழைய நிலைக்கு வர 2 வாரம் ஆகும். சோ marathon ஓடுறவங்கள பார்த்தா சும்மா விட்டுறாதீங்க, ஒரு சல்யூட் அடிங்க. இதே மாதிரி சயின்ஸ் தகவல்களுக்கு Explore Beyond சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.